வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. இது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் kalaignar magalir urimai thogai திட்டத்தின் கீழ் ஒன்று புள்ளி ஒன்று நாலு கோடி மகளிருக்கு மாதந்தோறும் பதினைந்தாம் தேதி ஆயிரம் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் புதிய பயனாளிகளை சேர்க்கும் பொருட்டு நேற்று தமிழ்நாடு முழுவதும் ஒன்பதாயிரம் இடங்கள் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் தகுதி வாய்ந்த மகளிர்கள் மற்றும் விடுபட்ட பெண்கள் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்போது மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சுமார் பதினைந்தாயிரம் பெண்கள் நீக்குவதாக ஒரு தகவல் வெளிவந்துள்ளது. அதாவது அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர்களின் மனைவிகள் மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்களின் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாது. அதன் பிறகு இறந்த பயனாளிகள், அரசு வேலையில் சேர்பவர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினரும் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற முடியாது. இதனால் இந்த குடும்பத்தைச் சேர்ந்த குடும்பத் தலைவரின் பெயர் நீக்கப்படும். சமீபத்தில் நடைபெற்ற டிஎன்பிஎஸ்சி மற்றும் யூபிஎஸ்சி உள்ளிட்ட அரசு தேர்வுகளில் ஏராளமாக தேர்ச்சி பெற்று அரசு பணியில் சேர இருக்கிறார்கள். இதன் காரணமாக இவர்களின் பெயர்களையும் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்திருந்தால் நீக்க அரசு முடிவு செய்துள்ளது. அதாவது ரேஷன் கார்டில் இருக்கும் பெயர்களில் யாராவது ஒருவர் அரசு வேலையில் இருந்தால் கண்டிப்பாக அந்த ரேஷன் அட்டையிலிருந்து குடும்பத் தலைவிக்கு கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை கிடைக்காது. அதன் அடிப்படையில் தான் இவர்களின் பெயர்கள் நீக்கப்பட இருக்கிறது. மேலும் திருமணமாகாத ஒரு பெண் அரசு வேலைக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, திருமணமான பெண் தேர்வில் தேர்ச்சி பெற்று அரசு வேலைக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, அவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் இந்த மகளிர் உரிமை தொகை பெற முடியாது. எனவே பதினைந்தாயிரம் பெண்கள் இந்த திட்டத்திலிருந்து நீக்கப்பட இருப்பதாக விரைவில் அவர்களின் பெயர்கள் வெளியாகும் என்றும் தகவல் வெளிவந்துள்ளது.